என்பது குடும்ப அரசியல். குடும்ப அவங்க எல்லாருமே குடும்பத்தில் அண்ணன், அவங்க அக் அம்மா, இப்போது அவங்க சகோதரி. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை.
சார், இது அண்ணாமலையை மாற்றிவிட்டு பில்லேடனே நீங்க பாஜக தலைவராக கொண்டு வந்தாலும் அதிமுக தன்னோட நிலைப்பாட்டில இருந்து மாத்திக்காது அப்படின்னு
ஏன்னா இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறதுக்கு இல்லைங்க.
பாஜகவுடன் கூட்டணி அமைக்காதது.
மாநில தலைவர் அவர் சூப்பராக ரொம்ப நல்லா பதிவு.
தொடர்ந்து ரயில் விபத்து அதிகரிச்சு இப்ப பார்லிமெண்ட்
இந்த மாதிரி கொஸ்டினே கேட்காதீங்க. ஒரு சிறந்த தலைவர் மிக சிறந்த சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். சும்மா உங்கள் மாதிரி நீங்கள் போடுறதுக்கெல்லாமே நாங்கள் பதில் சொல்ல வேணும்.
சார் முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு சார்.
ஆ சொல்லுங்க. அவர் தான் அருமையாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். ஒரு கட்சியினுடைய தலை இன்னொரு விஷயத்தில் இன்னொரு கட்சி தலையிட முடியாது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நன்றி.
ரயில்வே துறையை வந்து புறக்கணிச்சு விட்டு வந்தே பாரத் வந்து விரிவுபடுத்துறது தான் மத்திய அரசு குறிக்கோளா இருக்காங்க அப்படின்னு மேற்கு வங்க இது முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க.
இன்னொரு வாட்டி கேளுங்க.
ரயில்வே துறையை புறக்கணிச்சு விட்டு வந்தே பாரத்தை மட்டும் தான் விளம்பரப்படுத்துறது மத்திய அரசு மும்முரமா இருக்காங்க அப்படின்னு முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க.
வந்தே பாரத்தை இயக்கிறது ரயில்வே துறை தானே? ரயில்வே துறை தானே?
இல்ல தொடர்ந்து விபத்து நடைபெற்று
தொடர்ந்து இந்த விபத்து காரணமா அவங்க அந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க.
ஏங்க, விபத்து என்பது அவங்களே ரயில்வே மந்திரியாக தான் இருந்திருக்கிறாங்க. விபத்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அன்ஃபார்ச்சுனேட். அதுக்கு உடனடியாக மத்திய அரசாங்கம் எங்களுடைய அமைச்சர் டெல்லியிலிருந்து உடனடியாக அங்கே சென்று நிவாரணப் பணிகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
நீர்வளத்துறை இணையமைச்சர் சோமண்ணா கருத்துக்கு வந்து உங்களுடைய கூட்டணி கட்சிகளை ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்ட நிறைய பேர் அதிமுக எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே.
அவர் என்ன க கருத்து சொன்னாருன்னு தெரியல, நான் அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்பது குடும்ப அரசியல். குடும்ப அவங்க எல்லாருமே குடும்பத்தில் அண்ணன், அவங்க அக் அம்மா, இப்போது அவங்க சகோதரி. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை.
சார், இது அண்ணாமலையை மாற்றிவிட்டு பில்லேடனே நீங்க பாஜக தலைவராக கொண்டு வந்தாலும் அதிமுக தன்னோட நிலைப்பாட்டில இருந்து மாத்திக்காது அப்படின்னு
ஏன்னா இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறதுக்கு இல்லைங்க.
பாஜகவுடன் கூட்டணி அமைக்காதது.
மாநில தலைவர் அவர் சூப்பராக ரொம்ப நல்லா பதிவு.
தொடர்ந்து ரயில் விபத்து அதிகரிச்சு இப்ப பார்லிமெண்ட்
இந்த மாதிரி கொஸ்டினே கேட்காதீங்க. ஒரு சிறந்த தலைவர் மிக சிறந்த சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். சும்மா உங்கள் மாதிரி நீங்கள் போடுறதுக்கெல்லாமே நாங்கள் பதில் சொல்ல வேணும்.
சார் முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காரு சார்.
ஆ சொல்லுங்க. அவர் தான் அருமையாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். ஒரு கட்சியினுடைய தலை இன்னொரு விஷயத்தில் இன்னொரு கட்சி தலையிட முடியாது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நன்றி.
ரயில்வே துறையை வந்து புறக்கணிச்சு விட்டு வந்தே பாரத் வந்து விரிவுபடுத்துறது தான் மத்திய அரசு குறிக்கோளா இருக்காங்க அப்படின்னு மேற்கு வங்க இது முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க.
இன்னொரு வாட்டி கேளுங்க.
ரயில்வே துறையை புறக்கணிச்சு விட்டு வந்தே பாரத்தை மட்டும் தான் விளம்பரப்படுத்துறது மத்திய அரசு மும்முரமா இருக்காங்க அப்படின்னு முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொல்லியிருக்காங்க.
வந்தே பாரத்தை இயக்கிறது ரயில்வே துறை தானே? ரயில்வே துறை தானே?
இல்ல தொடர்ந்து விபத்து நடைபெற்று
தொடர்ந்து இந்த விபத்து காரணமா அவங்க அந்த கருத்தை தெரிவிச்சிருக்காங்க.
ஏங்க, விபத்து என்பது அவங்களே ரயில்வே மந்திரியாக தான் இருந்திருக்கிறாங்க. விபத்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அன்ஃபார்ச்சுனேட். அதுக்கு உடனடியாக மத்திய அரசாங்கம் எங்களுடைய அமைச்சர் டெல்லியிலிருந்து உடனடியாக அங்கே சென்று நிவாரணப் பணிகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.
நீர்வளத்துறை இணையமைச்சர் சோமண்ணா கருத்துக்கு வந்து உங்களுடைய கூட்டணி கட்சிகளை ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்ட நிறைய பேர் அதிமுக எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களே.
அவர் என்ன க கருத்து சொன்னாருன்னு தெரியல, நான் அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.